தாம்பரம் மத்திய பகுதி தேமுதிக சார்பில் விஜயகாந்த் படத்தை திறந்து வைத்து ஆயிரம் பேருக்கு கரிசோறு விருந்து வழங்கப்பட்டது. தாம்பரம் மத்திய பகுதி தேமுதிக சார்பில் தேமுதிக கொடி அறிமுக நாளை முன்னிட்டு கொடியேற்றப்பட்டு மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. முன்னதாக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் புகைப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் வந்தவர்களுக்கு எல்லாம் உணவளித்த கேப்டன் விஜயகாந்தின் பாணியில் தேமுதிக நிர்வாகிகள் சுமார் ஆயிரம் பேருக்கு கரிசோறு விருந்தளித்தனர். ஏழை எளியோர் மகிழ்ச்சியுடன் உணவருந்தி சென்றனர். கேப்டன் வழியில் தொண்டர்களும் தற்போது அன்னதானத்தை தினம்தோறும் வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு தாம்பரம் மாநகர தேமுதிக மத்திய பகுதி செயலாளர் என் ஆர் ஆனந்தன் மற்றும் தேன்மொழி ஆனந்தன் தலைமை தாங்கினார். துணை செயலாளர் சக்திவேல் வள்ளி, மாவட்ட பிரதிநிதி சதீஷ்குமார், ஐம்பதாவது செயலாளர் ஜி பாலமுருகன், வார்டு செயலாளர்கள் எல் லக்ஷ்மணன், முரளி மனோகர், விக்ரம், என் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக துணை செயலாளர் செழியன், மேற்கு பகுதி செயலாளர் ஞானபால் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் குணசேகர், வாசிம்கான், ரமேஷ், முருகன், விஜயகுமார், டைகர் ரமேஷ், சிங்கதுரை, சரவணன், மகளிரணி மாலதி, சௌமியா, பானுமதி, பரிமளம், திலகா ஆகியோர் கலந்து கொண்டனர்.